வணக்கம், Sudha Kitchen. ஒரு வானொலி அடுப்பில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போட்டு பொரிய விடுங்க. கடுகு பொரியும் போது பச்சை மிளகா போட்டு வதக்கிக்குங்க. பச்சை மிளகா வதக்கும் போது சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்துக்குங்க. அதோட கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. வெங்காயம் ரொம்ப வதங்க வேண்டாம். வெங்காயம் ஓரளவு கண்ணாடி பதம் வந்தோடனே வாழைக்காயை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதில் இதில் சேர்த்துப்போம். அந்த வாழைக்காயோட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுப்போம். வதக்கும் போதே தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துப்போம். சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கிறதுனால வாழைக்காய் சீக்கிரம் வெந்துடும். சும்மா கொஞ்சோண்டு இந்த உப்பு கரையிற அளவுக்கு தண்ணி சேர்த்துப்போம். அவ்வளோதான். இந்த தண்ணியிலே பிரட்டி வேக வைக்கணும். இப்போது வாழைக்காய் குழஞ்சிராமல் மூடி போட்டு வேக வச்சு நல்லா பிரட்டி விடுவோம். வாழைக்காய் நல்லா வெந்து வந்துருச்சு, தண்ணியே இல்லை பாருங்கள். இது கொஞ்சம் உதிரி உதிரியாக வர்ற அளவுக்கு பிரட்டி விடுவோம். வாழைக்காய் ஃப்ரை ஆன உடனே அதில் திருகுன தேங்காய் பூ சேர்த்துக்குங்க. இல்லைன்னா தேங்காய் கீத்தாக இருந்தால் பல்ஸ் மோடில் அடித்து சேர்த்து நல்லா பிரட்டி விடுவோம். அவ்வளோதாங்க, அருமையான வாழைக்காய் பொரியல் தயார். நீங்களும் இதே போல் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.